புறப்பொருள் வெண்பாமாலையினுடைய ஆசிரியர் நமக்கு தெரியும், சரிங்களா? ஐயனாரிதனார் என்பவர் இடைக்கால இலக்கணம் இது. ஐயனாரிதனார். ஆக்சுவலி எந்த நூலை தழுவி வருது, இதனுடைய வழிநூல் அப்படின்னு கேட்பாங்க. ஐயனார் ரிதனார். தொல்காப்பியத்தை வழிநூல்னு சொல்லக்கூடாது, பன்னிரு படலத்தை வழிநூல்னு சொல்லணும். ஆக்சுவலி பன்னிரு படலத்தை தழுவி எழுதப்பட்ட ஒரு நூலாகத்தான் ஃபர்ஸ்ட் தொல்காப்பியத்தை தழுவி உருவான நூல் என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரு படலம் சொல்லியிருக்கீங்க, சரிங்களா? அடுத்தது பன்னிரு படலத்தை தழுவி ஐயனார் என்ன பண்ணியிருப்பாரு, தொல்காப்பியத்தையும் பார்த்துருப்பாரு. அதே வழியில எந்த நூலை மையப்படுத்திருக்குன்னா பன்னிரு படலம் என்ற நூல், சரிங்களா? பன்னிரு படலம் என்ற நூலை முன்னிறுத்தி அதிலிருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த நூலை ஐயனாரிதனார் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறது எதில் வரும்னா பாயிரத்தில் வரும், சிறப்பு பாயிரத்தில் சொல்லப்படுற செய்தி நான் சொல்கிறது. ஸோ அதில் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை பகுதின்னு சொல்கிற தொல்காப்பியம் சொல்கிறது மாதிரியே இதில் சொல்லப்பட்டிருக்கும். வெண்பா என்கிற பாவகையால் எழுதப்பட்டதுனால தான் வெண்பா மாலை தான் அதுக்கு பேரே. புறப்பொருள் வெண்பா மாலைங்கிறது நம்ம சொல்கிறது தான் வெண்பா மாலை. வெண்பா என்கிற யாப்பில் எழுதப்பட்டதுனால் அது வெண்பா மாலை என்று அழைக்கப்படுகிறது. இதில் நச்சினார்க்கினியர் ஒரு 30 பாடல், இளம்பூரணர் ஒரு 85 பாடல் வந்து மேற்கோளாக காட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பொது குறிப்பு இருக்குது. குறிப்பாக இந்நூலை மேற்கோள் காட்டாத ஆசிரியரே இல்லை எனலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது சிறப்பான ஒரு நூல். எப்படி தொல்காப்பியத்தை மேற்கோள் காட்டாதவர் யாரும் கிடையாது, அதுபோல் நன்னூலை மேற்கோள் காட்டாதவர்கள் யாருமே இல்லை. அதுபோல் புறநூல்களில் பன்னீர் படலத்தை கூட விட்டுருவாங்க. ஆனால் புறப்பொருள் வெண்பா மாலை எப்பொழுதுமே மேற்கோள் காட்டி சொல்கிறது ஒரு பெரும் மரபாக இருக்குது. வெண்பா அப்படின்னாலே நமக்கு வெண்பாவிற்கு யார், புகழேந்தி அப்படின்னு சொல்கிறோம். அதையும் ஞாபகம் வச்சுக்கணும் இந்த இடத்துல. இது இதில் இருக்கக்கூடிய அடிப்படை செய்தி. இதுதான் என்னுடைய அடிப்படை செய்தி. இது வந்து மொத்தம் 9 அப்படிங்கிறது வந்து தொல்காப்பியம் சொல்லக்கூடியது. இங்கே எத்தனை சொல்லுவாங்க, 12 சொல்லுவாங்க. பட் 12 அப்படிங்கிறது இது ரெண்டுமே புறத்திற்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அகம் அப்படின்னு சொன்னாலும் புறத்திற்கே இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்கிறது பழைய செய்திகள். ஆக்சுவலி தொல்காப்பியம் சொல்லியிருக்குது, அதனால் கைக்கிளை அகத்திணையிலையும் உண்டு. ஏன்னா கைக்கிளை முதலா பெருந்திணை இருவாய் முற்பட விழந்த எழுதிணை என்ப அப்படிங்கிறதா தொல்காப்பியம் சொல்லக்கூடியது. இந்த அன்பின் ஐந்திணைன்னு 5 ஒதுக்குனது போக பாக்கி ரெண்டும் அகத்திணையில மெஜாரிட்டி காட்டப்படுமானா காட்டப்படாது. கைக்கிளை பெருந்திணைக்குள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அகம் சார்ந்து கூறப்பட்டு ஆனால் புறம் மெஜாரிட்டி, புறத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைக்கிளையும் பெருந்திணையும் தான். அகத்திணை அப்படின்னு சொன்னாலும் மைனாரிட்டியாக ஒருதலை காதல் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் போயிடும். அடியோருக்கும் வினைவலர்களுக்கும் பொருந்தக்கூடிய இலக்கணமாக கைக்கிளையையும் பெருந்திணையையும் காட்டிடுவாங்க. அதோட சரி, அதை பற்றி தனி இலக்கணங்கள் விளக்கங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஜென்ரலாக ஒரு விஷயம், சரிங்களா? ஏறிய மடல் திறம்,
தேர்தல் காவலர்னா
ஆமாம், சொல்லுங்க பார்ப்போம்.
ஏரியா மனிதர்
ஏரிய மடல் தரம், காமத்து மிகுதரம், தேர்தல் ஒழிந்த காமத்து மிகுதரம்னு ஒரு பாயிண்டோட விட்டுருவாங்க. அதுக்கு பிறகு அதனுடைய முழு விளக்கங்கள் கிடையாது. அதுக்காக தான் அதை சொல்கிறோம். ஸோ மற்றதுக்கு விளக்கம் கூடுதலாக உண்டு. இதில் புறப்பொருளை பொறுத்தளவு வெண்பா யாப்பில் அமைஞ்சிருக்குது. Right, okay. இதில் பேசிக் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடிப்படை விஷயம் வச்சு அப்படிங்கிறது என்னது? ஆணிரை கவர்தல்.
கவர்தல்
இதுதான் இதில் இருக்கக்கூடிய அடிப்படை விஷயம், ஆணிரை கவர்தல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஆ அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்?
பசு
பசு கூட்டங்களை கவர்வது. பசு கூட்டங்களை கவர்கிற முறை வந்து ரெண்டு டைப்பில் இருக்கும். அது மண்ணுறு தொழில்னு சொல்லுவாங்க, இன்னொன்று தன்னுறு தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியம் அதை விளக்கியிருக்காது, ஆனால் யார் விளக்கியிருப்பா? புறப்பொருள் வெண்பாமாலை சொல்லியிருக்கோம். மண்ணுறு தொழில் அப்படிங்கிறது மன்னன் ஏவலால் நிகழக்கூடியது. தன்னுறு தொழில்னு சொல்லக்கூடியது அங்கே இருக்கக்கூடிய மக்களால் மன்னர் அனுமதி இல்லாமல் செய்யக்கூடியது, மன்னருக்கே தெரியாமல் அல்லது மன்னருடைய குறிப்பு உணர்ந்து அவங்க போய் செய்வாங்க. ஸோ ஆணிரை கவர்தல். அடுத்த பிரிவு என்ன? ஆணிரை மீட்டல்.
மீட்டல்.
எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். அடுத்து வஞ்சி அப்படிங்கிறதுக்கு ரெண்டு ஆன்சர்ஸ் கொடுப்பாங்க. தன்னை மதிக்காத வேந்தனை அஞ்சுகிற அளவிற்கு போய் சண்டை போடுவது தான் வஞ்சி திணை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? வஞ்சியினுடைய இலக்கணம் என்ன சொல்லுது? தன்னை விரும்பாத, தன்னை ஏற்றுக்கொள்ளாத, சரிங்களா, அந்த மன்னனை நேரடியாக கூடார் மண் குழல் குறித்தன்று அப்படின்னு சொல்லி புறப்புற வெண்பாமாலை சொல்லும். சரிங்களா? தன்னை ஏற்றுக்கொள்ளாத மண்ணை கைப்பற்ற கருதுவான். சரிங்களா? மண்ணாசை போர், மண் கவர்தல் அப்ப என்ன சொல்லலாம்? மண்ணாசை போர், வேட்கை காரணமான போர்னு சொல்லலாம். தன்னை மதிக்காதவனை அஞ்சுகிற அளவிற்கு போய் போர் புரிகிற முறை, இதுதான் வஞ்சித்தல். சரிங்களா? சரி, எத்தனை அதுதான் அடிப்படை விஷயமா சொல்கிறாங்க. அடுத்து வந்து அப்படியே ஆப்போசிட் தான் காஞ்சி. எப்படி வஞ்சி வந்து மண்ணாசை காரணமாக ஒரு மன்னன் போய் போர் புரியானோ அந்த ஆப்போசிட் டைரக்ஷனில் போர் புரிகிற முறை தான். சரியா? மண்ணை காப்பாற்றுதல் அப்படின்னு சொல்லலாம். இதில் மண்ணை காப்பாற்றுகிற போர், தன்னுடைய மண்ணை என்ன பண்ணுவான்? காப்பாற்றுவர். சரிங்களா? காப்பாற்றுகிற ஒரு போர் மரபுனே சொல்லலாம். எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த வார்த்தைகளை சொல்கிறோம். இதுக்கு பிறகு கொஞ்சம் தெளிவாக நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சு வச்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம பேசுகிற விஷயம். ஸோ வஞ்சியில் செகண்ட் டைப் எப்படி இருக்கும்? தன்னை காப்பாற்றுவதற்காக போர் புரிகிற முறை அப்படின்னு சொல்கிறோம். இது ஆக்சுவலி காஞ்சி வந்து எதிர்த்து நிற்றல். சரிங்களா? இதுக்கு என்ன சொல்லுவாங்க? எதிரூன்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிரூன்றல் அப்படிங்கிறது என்ன? எதிரூன்றல் போர் அப்படிங்கிறது என்ன கான்செப்ட்ல வரும்? இங்கே மண்ணாசை காரணமான வேட்கை போர், மதியாத மன்னனை எதிர்த்தல், தன்னை மதியாத மன்னனை மதியாதவரை எதிர்த்தல், தன்னை கட்டுப்படலை, ஸோ அதனால் எதிர்க்கிறான். அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க அந்த மண்ணை காப்பாற்றுகிற போராக இருக்கும். அது என்ன சொல்லுவாங்க, எதிர் ஊன்றுதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்லுவாங்க. சரிங்களா? எதிர் ஊன்றல் போர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து காஞ்சிக்கு அடுத்து என்ன வரும், உளினை வருது. நொச்சி வரும். நொச்சியை பொறுத்தளவு என்ன, எயிலை காத்தல். சரிங்களா? எயிலை காத்தல், தன்னுடைய எயில் அல்லது அரண் அல்லது வேற என்ன சொல்லலாம் அதுக்கு பேரு, தன்னுடைய அரண்மனையை காப்பார்கள். ஸோ எயிலை காத்தல். இங்கே எயிலை முற்றுகையிடல், எயிலை முற்றுகையிடல் அப்படிங்கிற ஒரு போர் முறை. அப்போ தன்னை எதிர்க்கக்கூடிய அந்த மன்னர்கள் இவங்க வந்து எயில் தன்னுடைய எல்லை எயிலை அரண்மனை என்ன பண்ணுவாங்க, மதிலை, மதில்னு சொல்லலாம், எயில்னு சொல்லலாம், அரண்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். எயிலை காத்தல் அப்படிங்கிறது நொச்சி, எயிலை அழித்தல் முற்றுகையிடல் அப்படிங்கிறது சொல்லலாம். இன்னொன்று அழித்தல் என்கிற வார்த்தையும் சொல்லலாம். முற்றுகையிட்டு என்ன பண்ணுவாங்க, அழித்தல் நிலையை மேற்கொண்டால் அதுக்கு பேர் என்ன, உளினை அப்படின்னு சொல்லிடுறோம். அடுத்து தும்பை அப்படின்னு சொல்றோம். தும்பைங்கிறது வலிமை குறித்த போர்னு சொல்லுவோம். சரிங்களா? தும்பையை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய வலிமை குறித்த போர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரே விஷயம் என்ன நடக்கும்னா வெற்றியை குறித்து போர் தான். வலிமை வெற்றி குறித்த ஒரு கடும் போர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? வலிமை குறித்த போர், வலிமை வெற்றி, முழுமையான வெற்றி குறித்த போர், வெற்றி குறித்த போராக என்ன போரை சொல்லுவாங்க, இந்த தும்பை போரை சொல்றாங்க. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். வெற்றி வாகை சூடுதல். சரிங்களா? வாகை சூடுதல் எது வரும், வெற்றி. சரிங்களா? வாகை சூடுதல் வெற்றி. சரிங்களா? வெற்றி குறித்து வரக்கூடியது என்ன வரும், வாகை, வாகை சூடவான்னு சொல்லுவோம். ஸோ வெற்றி குறித்து வரக்கூடியது வாகை அப்படின்னு சொல்லிடுறோம். அடுத்து பாடான் அப்படிங்கிறது பாடப்படும் ஆண்மகளின் ஒழுகலாறு அப்படிமா. பாடப்படும் ஆண்மகன்னா வெற்றி பெற்ற மன்னனுடைய பாடப்படும் ஆண்மகன் சிறப்பு. சரிங்களா? ஆண்மகன் சிறப்பு அப்படின்னு சொல்லிடலாம். இன்னொரு விஷயம் புகழ் வெற்றி, புகழ் வெற்றி கொடை இதெல்லாமே மிங்கிளாகி வரும். சரிங்களா? பொதுவியல்ங்கிறது மேற்கூறப்பட்டு சொல்லாதவை, மேற்கூறப்பட்டவற்றுள் கூறப்படாதவை. சரிங்களா? கூறப்படாதவை இதுதான் எதில் இருக்கும்? பொதுத்தன்மையில் பொதுவியலில் வச்சுருப்பாங்க. அதில் 3 பாத்திரம் பொதுவியல்னா பாலைத்திணை. சரிங்களா? பாலைங்கிறது வந்து ஒருதலை பட்சமான நிகழ்வுனா முழுக்க முழுக்க போரில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், போர் பாதிப்புகள் மிகுதியாக காட்டப்படும். அதே மாதிரி இதுவும் வந்து என்ன, நிலையாமை பாதிப்பு, நிலையாமை காஞ்சினாலே நிலையாமை தான். ஸோ போர் பின் நிகழும் நிகழ்வு, போருக்கு பிறகு நிகழும் நிகழ்வுகள். அதே மாதிரி முல்லையில் முல்லை பாதிப்புகள், முல்லை நில போரில் இருக்கக்கூடிய பாதிப்பு, முல்லை நில பாதிப்புகள் குறித்த செய்திகள் காணப்படும். இதான் இதில் இருக்கக்கூடிய செய்திகள் அடிப்படை செய்தி. ஆனால் கைக்கிளை, சரிங்களா? கைக்கிளை இதெல்லாம் சேர்த்து இணைச்சி வச்சு கைக்கிளை பொதுவியல் படத்தில் என்னென்ன வந்துடும்? அதான் அதில் இருக்கிற விஷயம். கைக்கிளை பொதுவியலும் அதில் பொதுவான செய்திகளை முன்னிறுத்தி கூறப்படும்னு சொல்லி மொத்தம் எத்தனை சொல்கிறாங்க?
12.
12 சொல்லுவாங்க. புறப்புற வெண்பாமாலை கூறப்படுவது 12, தொல்காப்பியம் கூறப்படுவது எத்தனை?
7.
7 சொல்லுது. தொல்காப்பியம் 7, 9 வெச்சி வஞ்சி உழிஞை தும்பை வாகை பாடான் காஞ்சி. புறப்புற வெண்பாமாலையில் செகண்ட் ஸ்டேஜ் கரந்தை. சரிங்களா? கரந்தைனாலே கரந்தை பூவி சூடி செல்வது அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியத்தை பொறுத்தளவு வெற்றிக்கு அடுத்தது வெச்சி உழிஞைன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா வந்து கரந்தை வந்து உட்துறையாக வச்சிருப்பார். இதை பற்றி ஒரு பெரிய ரிசர்ச்சே இருக்குது. உதாரணத்துக்கு சோனா கந்தசாமி அப்படிங்கிற ஒரு புறத்திணை வாழ்வியல் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் அவர் அடிப்படையாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன காரணம், ஏன் உட்துறையாக தொல்காப்பியர் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் இருக்குது. மலையும் மலை சார்ந்த பகுதிக்குள்ளே நடக்கக்கூடிய போராது இருந்திருக்குது. மலையும் மலையை சார்ந்த பகுதி. ஏன்னா வெற்றிக்கு புறம் என்ன, குறிஞ்சி தானே சொல்கிறாரு. திணை வந்து குறிஞ்சின்னு தான் சொல்கிறாரு. அப்போ குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த பகுதி. அப்போ ஆணிரை கவர்தல், ஆணிரை மீட்டலுக்கான போர் ஏன் அங்கே நடந்திருக்குன்னா அங்கே செல்வமாக கருதப்பட்டது ஆணிரைகள் தான். அப்போ ஆணிரைகளை யார் அதிகம் வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் ஒரு பெரும் தலைவர்களாக போற்றப்பட்டார்கள். அதாவது மிகுதியாக ஆணிரைகள் யார் வச்சுருந்தாங்களோ, பசு கூட்டங்களை நிறைகளை யார் வச்சுருந்தாங்களோ அவங்க தான் ஒரு கெப்பாசிட்டி பர்சன். நீங்கள் எப்படி பவுனு நகை வச்சிருக்கிறவங்க பெரிய ஆள், பெரிய பெரிய நிலம் வச்சிருக்கிறவங்க பெரிய ஆளோ, அதுபோல் பழைய காலத்தில் அந்த மலை மலை சார்ந்த பகுதி, அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிக்குள்ளே ஆணிரைகளை யார் அதிகம் வைத்திருந்தார்களோ அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நபர்களாக இருந்திருக்கிறாங்க. சாதாரண நபர்கள் ஆயர்களாக இருந்திருக்கிறாங்க. பசு கூட்டங்களை மிகுதியாக வைத்திருந்தவர் கோவலர்கள் என்றும் அழைக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு வரலாறுலாம் உண்டு. ஸோ இங்கே பொறுத்தளவு தொல்காப்பியத்தை பொறுத்தளவு ஒரு பார்ட்ஸ் இது வந்து என்ன பண்ணியிருக்காரு, உட்துறையாக வைத்திருக்கிறார். இப்போ வெற்றிக்கு உட்துறை கரந்தை அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆனால் பிற்காலத்தில் எழுந்த நூலாக இருக்கக்கூடிய புறப்பொருள் வெண்பாமாலை என்ன பண்ணுது, உட்துறை இல்லை, அது தனித்துறையாக பாகுபடுத்தி காட்டியிருக்கு அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய விஷயம். அதில் மொத்தம் 19 இருந்துச்சு. சரியா? சிறப்போட சேர்த்து அது வெற்றி பூக்களை சூடிக்கொண்டு போர் புரிவர் அப்படின்னு சொல்றதோட சேர்த்து 20.
சரிங்களா? மொத்த துறைகளின் எண்ணிக்கை 19, 20, அதை கவனத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி இங்கே 13 + 1 இதோட சேர்த்து 14 வரும். சரிங்களா? மொத்தத்துக்கு 13 தான். இது என்ன ஆப்போசிட் டைரக்ஷனில் அந்த டீம் போய் மோதும். அவங்க வந்து ஆணிரைகளை கவர்ந்து போயிட்டாங்க வெற்றி திணையாளர்கள் அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன பண்ணணும்? போய் அதை மீட்கணும். இப்போ மீட்பதற்கு கோவப்படுவாங்க, அவங்களும் கடவுளை வணங்குறது உண்டு. ஸோ அந்த காட்சிகள் எல்லாம் அதில் கடவுளை வணங்குறதெல்லாம் வந்து இதில் காட்டப்படலை. சரியா? ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் அந்த டீம் என்ன பண்ணும்? ஆறாவடித்து கிளம்பும், ரொம்ப வெகுண்டெழுந்து போவான். சரிங்களா? ஸோ கரந்தை அரவங்கிறது ஏன்னா தான் இழந்து போயிட்டான் பொருளை. ஒரு இழந்தவன் தன்னை வந்து தன்னுடைய பொருளை கைப்பற்றணும், அந்த எதிர்நாட்டை வந்து அழிக்கணும் பொழுது ரொம்ப கடுமையாக ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய சூழல் இங்கேயே நடக்கும். அடுத்தது அதரடி செலவு அப்படின்னா, அதரடினா அதிர்கிற அளவிற்கான பயணத்தை மேற்கொள்வார்கள். எல்லாம் படை வீரர்கள் எந்த பக்கம் போனான்னு சொல்லி அவனும் ஒற்று கேட்டிருப்பான்ல, அந்த படை வீரர்கள் எந்த பக்கம் போனான்னு சொல்லி செலவுனாலே பயணம் தான். அதிரடி செலவுங்கிறது போருக்கு செல்லக்கூடிய ஒரு மூமெண்ட். இப்போ நீங்கள் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா கூலியர் படைன்னு சொல்லுவோம். எப்பொழுதுமே கூலியர் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. இந்த இடத்துல இது கிடையாது, பட் நான் ஞாபகத்துக்காக சொல்கிறேன். இந்த கூலியர் படை அப்படிங்கிற படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னர்கள் அல்லது மறவர்கள், போர் மறவர்கள் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டே போவாங்க ஒரு டீம். அதுக்கு பேர் பழைய காலத்தில் கூலியர் படை அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. அது இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா படைகளில் நிறைய படை உண்டு. தார்படை, தூசிப்படை, சரிங்களா?
புரியுது புரியுது.
நம்ம வந்து காலாட்படை நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு 3-4 படை தான் சொல்லுவோம். குதிரைப்படை, யானைப்படை, அந்த மாதிரி தான் சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறோம். அதிரடி செலவுனா சென்ற வழியை பின்பற்றி மிக வேகமாக பயணிப்பார்கள். ரொம்ப கடுமையாக வேகமாக போகிற ஒரு சூழல் இருக்கும். அரும்போர், அரிய பெரும்போர் மலைதல் அப்படின்னா போர் செய்தல் அப்படிங்கிற பொருளில் வரும். இல்லை, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஈவிரக்கம் இல்லாத வகையில் நம்ம பொருளை கொண்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, கடுமையான போர் புரியக்கூடிய சூழல் வரும். அதுதான் இங்கே அரும்போர் மலைதல். நேராக போகிறாங்க, அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. புண்ணோடு வருது, போய் அட்டாக் பண்ணால் என்ன பண்ணுவான், எதிர்ப்படை வந்து தாக்குதலுக்கு தயாராக இருக்கும். எதிர்ப்படை சாதாரணமாக இருக்க மாட்டான். நம்ம பொருளை கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கும்பொழுது அவன் என்ன பண்ணுவான், எந்த நேரத்துல அட்டாக் பண்ணுவான். அந்த அட்டாக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புண் அவனுக்கு விழுப்புண்ணுடன் என்ன பண்ணுவான், வருகிற ஒரு சூழல் இருக்கும். ஸோ வந்து அட்டாக் பண்ணிட்டு திருப்பி என்ன பண்ணுவான், ரிட்டர்ன் வருவான். வந்தால் எப்படி வருவான், விழுப்புண்ணோடு வருகிற சூழல் தான் இருக்கும் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய காட்சி. அடுத்தது போர்க்களத்து ஒளிதல் அப்படின்னு சொன்னால் போர்லேயே சாவும், ஒன்று வாழணும் இல்லைன்னா சாவணும். ஒளிதல் அப்படிங்கிற இடத்துக்கு இங்கே பொருள் என்ன வரும், அழிந்து போதல் அப்படிங்கிறதா இதில் பொருள். சரியா? ஸோ போர்க்களத்தில் விழுப்புணோட வர்றது உண்டு, போர்க்களத்தில் ஒளிந்து போகிறது உண்டு. அடுத்து என்ன பண்ணுவோம், ஆள் எரி பிள்ளை. இந்த பிள்ளை அப்படிங்கிறது இங்கே மறவன் தான். மறவன் என்ன பண்ணுவான், ஆளை எரிதல் அப்படிங்கிறது இங்கே வெட்டி வீழ்த்துதல். ஆளெறி அப்படிங்கிறது இங்கே என்ன பொருள் நேரடியாக வரும், வெட்டி வீழ்த்துகிற சூழல் வரும். இவன் விழுப்புணோட வர்றது உண்டு, செத்து போகிறது உண்டு, திருப்பி அவனை அட்டாக் பண்ணி அவனை வெட்டி வீழ்த்துறதும் உண்டு. சரியா? அந்த சூழலை தான் ஆளெறி பிள்ளைன்னு சொல்கிறோம். பிள்ளை தெளிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பிள்ளை தெளிவுங்கிறது இங்கே வந்து துடி நிலைக்கு ஏற்ப கூத்தாடும். விழுப்புண் பெற்றவன் என்ன பண்ணுவான், ஆனந்தத்தில் என்ன பண்ணுவான், நம்ம அவனை எதிர்த்துருக்கோம்டான்னு சொல்லி கூத்தாடுகிற நிலையை தான் பிள்ளை தெளிவுங்கிறான். பிள்ளை ஆட்டு அப்படிங்கிறது வெச்சியருடைய குடலை, குடலை எடுத்து மாலையை போடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சபதம் போடுவானா இல்லையா? அப்போ குடலை என்ன பண்ணுறான், வேலில் சுற்றி ஆடுற ஒரு கூத்தாடுகிற இறைவனை எண்ணி ஆடுகிற ஒரு கூத்தாடு நடக்கிறது தான் பிள்ளையாட்டுன்னு சொல்லிடுறான். கையறு நிலை, எப்பொழுதுமே கையறுனாலே என்ன நிலை? துன்புற்று இருக்கக்கூடிய நிலை, செயலற்ற நிலை, அதான் கையறு நிலை. அப்போ பாணன் போன்றவர்களை என்ன பண்ணுவான்? எப்பொழுதுமே தலைவன் அருகில் இருக்கக்கூடியவன். ஸோ வந்து துன்பத்தின் விளைவாக என்ன பண்றான்? செயலற்ற, ஐயோ தலைவன் இறந்து போயிட்டானேன்னு சொல்லி வேதனையில செயலற்று போய் இருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கும். அதுதான் கையறு. கையறுனாலே செயலற்ற நிலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது நெடுமொழி கூறல் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும். நான் வந்து என்ன பண்ணுவேன், அவனை அழிச்சு தீர்வண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வரும்.
மரப்பெருமை.
இந்த இடத்துக்குள்ள நெடுமொழி கூறல்ங்கிறது எங்களுடைய பரம்பரை எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா அப்படின்னு சொல்லி தங்களுடைய பெருமையை பறைசாற்றுகிறது நெடுமொழி கூறல் நிறைய இடத்துல வரும். இந்த இடத்துக்குள்ள தன்னுடைய மரப்பெருமை, இது பெருமை கூறுதல் தான் எல்லா இடத்துலையும். நெடுமொழி கூறல் தன்னுடைய வஞ்சித்தனையில தான் நிறையா வரும். ஸோ இந்த இடத்துக்குள்ள தம் மர பெருமையினை கூறுதல். பிள்ளை பெயர்ச்சி, சரிங்களா? மன்னன் வந்து போற்றுவான். பிள்ளை பெயர்ச்சி அப்படிங்கிறதுல வார்த்தைகள்ல நிறைய டிஃப்ரெண்ட் வருது.
தீய நிமித்தம் பார்க்காதவன
இந்த இடத்துல பிள்ளை பெயர்ச்சிங்கிறது அவன் வந்து நல்லது கெட்டதெல்லாம் பார்க்க மாட்டான். நம்ம மன்னன் போருக்கு வந்துட்டாங்க, வெற்றி பெறணும், அதை மட்டும்தான் நோக்கமாக பார்த்து என்ன பண்ணுவாங்க, நல்லது கெட்டது பாராம தீய நிமித்தம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி என்ன பண்ணுவான், போர் புரிவான். அவனை மன்னன் போற்றுதல் தான் பிள்ளை பயிற்சி. சரியா? நின்று விழுப்புணர்வு பெறுவான், சில பேர் இறந்து கூட போவான். ஸோ தீய நிமித்தம் கூட பார்க்காம தானே களத்தில் இறங்குறான். அப்போ எந்த நேரத்தில் நமக்கு பாதிப்பு வரும்னு நினச்சி போகிறாங்க. ஸோ தீய நிமித்தம் பார்க்காதனே மன்னன் என்ன பண்ணுவான், போற்றி புகழுதல். வேத்தியல் மலிவு, இந்த வேத்தியல் மலிவுங்கிறது புகழ், சரிங்களா? மறவன் என்ன பண்ணுவான், அரசனுடைய மிகுதியான புகழை பற்றி புகழ்ந்துரைக்கக்கூடிய காட்சி. குடிநிலை, மிகு குடிநிலைனா குடிநிலை, மறவர்கள் தன்னுடைய குடிப்பெருமையை கூறுதல் என்பதோடு அது என்னாகும், கிட்டத்தட்ட 13 வகையாக இது உருவாகுது, சரிங்களா?
முடியுது.
வெற்றி அப்படிங்கிறது ஒரே கான்செப்ட் தான். போருக்கு செல்லுதல். கரந்தைங்கிறது என்ன ஆகுது, அந்த ஆணிரைகளை நிறைகளை கவர்தல், நிறைகளை மீட்டலுக்கான போர் நடந்திருக்குது.
நீட்டல்.
ஒரே நிலத்தில் நடந்திருக்குது. மலையும் மலை சார்ந்த பகுதிக்குள்ள பெரும்பகுதி நடந்திருக்குது. இது சோழ கந்தசாமி உட்பட பல பேர் அதை சொல்லியிருக்காங்கிற விஷயத்தை நம்ம பதிவு பண்ணுறோம். ஆணிரைகள் செல்வங்களாக கருதப்பட்டுச்சு. அப்போ ஒரு போருக்கு போகக்கூடிய மன்னன் என்ன பண்ணுறான், நேரடியாக போரில் போய் நம்ம அட்டாக் பண்ணும்பொழுது அங்கே செல்வங்களாக இருக்கக்கூடிய பசுக்கூட்டங்கள் என்னாகும், அழிந்து போகிற வாய்ப்பு இருக்கும். ஸோ அதை மீட்கும் பொருட்டு என்ன பண்ணணும், முன்கூட்டியே போய் படை வீரர்கள், இன்னும் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா ஆணிரைகளை ஒரு டீம் போய் கவர்ந்துட்டாலே என்ன பொருள் அப்படின்னு சொன்னால் படை அடுத்தது போருக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த சூழல் நடந்திருக்குங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து ஆணிரைகளை கவர்றதுல 2 டைப் இருக்குது. அது வந்து தொல்காப்பியர் கொடுக்கல, புறப்புறவன்பாமலை சொல்கிறாங்க. தன்னூறு தொழில் மண்ணூறு தொழிலுங்கிறாங்க.
நல்லூர்.
மண்ணுரு அப்படிங்கிறது என்ன சொல்லு, மன்னனுடையது, அதான் மண்ணுரு, மன்னன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறோம்.
மன்னனோட. ஏய், என்னடா இல்லை.
அப்போ மன்னன் அடுத்தது தன்னுரு தொழில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ மண்ணுருங்கிறது தன்னுரு அப்படிங்கிற இரண்டு வகையில் இதில் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? தன்னுரு தொழிலுங்கிற இரண்டு வகை இருக்குது. இப்படி ரெண்டு வகையில் அவங்க போருக்கு போயிருக்காங்கிறத இதில் இருக்கக்கூடிய அடிப்படை செய்தி, சரிங்களா?